செவ்வாய் தோஷம்னா என்ன? ஒருவருடைய ஜாதகத்திலே லக்கணத்திற்கு ரெண்டு நான்கு ஏழு எட்டு பனிரெண்டு ஒன்னாம் பாகமும் கணக்கில் எடுப்பாங்க. மெயினா ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு ஆகிய பாவகங்களில் செவ்வாய் கிரகம் அமைந்திருப்பதை செவ்வாய் தோஷங்கிறோம். இது பொதுவாகவே திருமண தடை, இல்வாழ்க்கை கசப்பு, உடல்நல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமையும். இந்த ஆண் பெண் இருவர் ஜாதகத்திலையும் பொருத்தம் பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். இருவருக்கும் செவ்வாய் தோஷம் இருந்தா அந்த குறிப்பிட்ட தோஷங்கள் பொருந்தினால் திருமணம் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. இப்போ வந்து பார்த்தோம்னா இல்வாழ்க்கை சிக்கல்கள்ங்கிறது தான் சொல்றது. இரண்டிலே செவ்வாய் அப்படின்னா வாயாடி, அதுக்கு பேர் வாயாடி. லக்கணத்துக்கு இரண்டு அப்படின்னா வாக்கு, செல்வம், பணக்காரியா தான் இருப்பாங்க. ஆனா பயங்கரமா வாய் பேசுவாங்க. கணவரை வந்து தூக்கு போட்டு சாவு, நிலைய உயிரோடு இருக்க, அப்படி கடினமான வார்த்தைகள். இதை வந்து ஒரு சதகத்திலே என்ன சொல்லுகிறது அப்படின்னு சொன்னோம்னா, கணவனை எதிர்பேசி அஞ்சாமல் நிற்பாளாம் வாக்கினில் அங்காரக ஜென்மமா. அதாவது கணவன் கூட சதா சண்டை, கண்ணா பின்னான்னு பேசுறது. காலையில எந்திரிச்ச உடனே கண்ணா பின்னான்னு பேசுறது வந்து இரண்டிலே செவ்வாய். அது சின்ன வயசுலேயே இரண்டுல செவ்வாய் இருக்கவங்க வாயாடிங்கிற பேரை சின்ன வயசுல எடுத்துருவாங்க. அவங்களுக்கு டைமிங்லாம் தேவையில்லை. பிறந்து ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே வாயாடின்னு பேர் எடுத்துரும். அது கடைசி வரைக்கும் வாயாடியா தான் இருக்கும். இந்த தெரு சண்டை போடுறது இல்லை, கில்லாடியா இருப்பாங்க. இப்போ நான்கிலே செவ்வாய், இப்போ நான்கிலே செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து குடும்பத்திலே கலவரங்களை உருவாக்குது, சொத்து பிரச்சனையை உருவாக்குது. வில்லங்கமான ஆள் அப்படின்னு சொல்றது. வில்லங்கமான ஆள் கேஸு போடுறது, மொட்டை பெட்டிஷன் போடுறது, அந்த மாதிரி கேஸ். ஏழிலே செவ்வாய் அப்படின்னா கணவன் மேல பயங்கரமான அன்பு, இல்ல கணவனுக்கு இருக்குன்னா மனைவி மேல பயங்கரமான அன்பு அப்படின்னு சொல்றது. எந்நேரமும் போன் பேசுறது, ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு போன் பேசுவாங்க. எங்க இருக்கீங்க, எங்க இருக்கீங்க, அவரு மனைவியை எங்க இருக்கீங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. பொதுவாக கணவர்கள் தான் வேலைக்கு போனாலும் மனைவி தான் கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. இல்லை அப்படியே வீட்டில் இருந்தால் இன்னைக்கு என்ன குழம்பு அப்பதான் பேசிட்டு வருவாங்க. திரும்பி திரும்பி ஒரே ஓவரா பண்றது, ஓவர் அன்பு அப்படிங்கிறது. எட்டிலே செவ்வாய் அப்படின்னு சொல்றது, எட்டு அப்படிங்கும்போது அது சுகம்.
ஒரு படுக்கை அறையிலே ரொம்ப நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு சுகங்களை அதிகமாக அனுபவிக்கக்கூடியவர்கள். பனிரெண்டு அப்படிங்கும்போது படுக்கை அறை. இதுல வந்து எப்படி இணைப்பது, இந்த செவ்வாய் வந்து எப்படி இணைக்கிறது அப்படின்னு கேட்டோம்னா, ரெண்டு நாள்ல இருக்கவங்கள ஒரு குரூப்பா இணைக்கலாம், ஏழு எட்டுல இருக்கவங்க பன்னெண்டு இருக்கவங்கள ஒரு குரூப்பா இணைக்கலாம். எட்டுன்னா மாங்கல்ய ஸ்தானம். இப்போ செவ்வாய் தோசை இருக்கு, ரெண்டு பேருக்கும் எட்டுல இருக்கு ஏழுல இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அவங்க மாங்கல்யம் போடாம வாழுவது சிறப்பு. மஞ்சக்கீரை மட்டும் போட்டுக்கணும், இந்த மாங்கல்யத்தை எடுத்து கொடியில போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றோம். இதுல வந்து என்னன்னா செவ்வாய் ஆட்சி உச்சம், மேசத்திலே ஆட்சி, விருச்சிகத்திலே ஆட்சி, இந்த மகரத்திலே உச்சம். அப்புறம் குரு பார்த்தால் தோஷம் இல்லை, புதன் வீட்டுல செவ்வாயுடைய பவர் கம்மியா இருக்கு, இப்படி எல்லாம் கருத்து இருக்கு. நம்ம ஒருத்தர் கருத்து இப்படி இருக்குன்னு சொன்னா இன்னொருத்தர் அதை பார்க்கத்தான் செய்வாங்க. செவ்வாய் தோஷம் இருக்குது, அது உச்சம் ஆட்சிங்கிறது ரெண்டாவது. செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணோட சேர்க்கறது சிறப்பு அப்படின்னு சொல்றது. அவங்களுக்கு வந்து ரத்தத்துல நெகட்டிவ் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, ஜோதிட விதியில போடுற மாதிரி இல்லை. இந்த ரெண்டிலே செவ்வாய் இருக்கிறது வந்து ரெண்டுல செவ்வாய் இருக்கிறவங்களுடைய மனைவி கணவர் சதா மனைவியோட தினமும் சண்டை தான், அடிச்சு உருளுவாங்க. மனைவி இல்லைன்னா அவள் கடலா பச்சை தண்ணி கூட கஷ்டப்பட்டு அவர் இறந்து போவார் அப்படின்னு சொல்லி ஜோதிட ஒரு நூலில் சொல்லுது. புலிப்பாணியில இல்லை, வேற ஏதோ ஒரு புஸ்தகத்தில் நான் படிச்சிருக்கிறேன். செவ்வாய் சுபகிரகங்களுடன் சேர்ந்தால் அல்லது சுப பார்வை பட்டால் செவ்வாய் தோஷம் தன் குணத்தை மாற்றி சுப பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லுது. ஆனா என்னன்னா சுத்த ஜாதகம் ரொம்ப கம்மி தான் நாட்டுல. செவ்வாய் தோஷ ஜாதகம் தான் அதிகம். அடுத்தது ராகு கேது தோஷ ஜாதகம் அதிகம். அதனால சுத்த ஜாதகம்னு நம்ம சுத்த ஜாதகம்னா நம்ம எந்த தப்பும் பண்ணலை, நாம ஒரு ராயல் ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரிலாம் அர்த்தம் கிடையாது. சுத்த ஜாதகம்னா பொண்ணே கிடைக்காது, மாப்பிள்ளையே கிடைக்காது. செவ்வாய் வந்து நீசமாக தான் இருக்கு, உச்சமாக தான் இருக்குது, அது இருக்குது. ஒருத்தர் இருக்கும்பாங்க, ஒருத்தர் இல்லைம்பாங்க. அது சுத்தி கண்டுபிடிச்சு வர்றதுக்குள்ள கல்யாண வயசு காண்டி போயிடும். அல்ல செவ்வாய் ஒரு விருச்சிகத்துல இருக்குது, மகரத்துல இருக்குன்னா செவ்வாய் தோஷம் இருக்கதா சொல்லி பொண்ணு பார்த்தா தான் அது சிறப்பை தருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சிம்ம லக்கணக்காரன் கடக லக்கணக்காரருக்கு செவ்வாய் முழு சுபர், அவர் எங்க இருந்தாலும் தோஷம் இல்லை. இப்படி எல்லாம் விதி விலக்கு எடுக்க வேண்டாம். செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்றது சிறப்பு. இந்த செவ்வாயை குரு பார்த்தால் தோஷம் இல்லை, அந்த மாதிரிலாம் கருத்து இருக்கு. தனுசு மீன வீட்டில் இருந்தால் தோஷம் இல்லை. இதுக்கு வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம்? முருகன் கோயில் போகலாம், பஞ்சாமிர்தம் சாப்பிடலாம்.
பஞ்சாமிர்தம் சாப்பிடலாம். சங்க கும்ப நதோச சியாத் பிரதர்சிய பசம் தேவ கோணம். கும்ப சிம்ம ராசியில இருந்தா தோஷம் கிடையாது அப்படின்னு தேவ கேரளங்கிற நூல்ல இருக்கு. செவ்வாய் ரெண்டு நாலு ஏழு எட்டுல இருந்தா அது தோஷமா நீங்க கணக்கு பண்ணாதான் பொண்ணு கிடைக்கும். முருகரும் துர்க்கையும் தான் செவ்வாய்க்கு சிறந்த பரிகார தெய்வம். திருச்செந்தூர் அல்லது மலை மேல உள்ள முருகருக்கு பால் அல்லது பன்னீர் அபிஷேகம் செஞ்சு ஜாதகர் பேர்ல அர்ச்சனை செய்யலாம். இல்லை பாத யாத்திரையில பால் பன்னீர் இந்த மாதிரி கொண்டு போகலாம். இல்லை என்னால் நடக்க முடியாது அப்படின்னு ஒருத்தர் இருந்தால் அந்த பாத யாத்திரை போறவனுக்கு ஏதாவது காசு கொடுத்து நம்ம பேர்ல கொண்டு போய் சொல்லலாம். முருகனுடைய பாடல்கள் கந்த சஷ்டி கவசம் பாடலாம். பௌர்ணமி அன்று வெள்ளிக்கிழமையில வீட்டிலே துர்க்கைக்கு பூஜை செய்து ஒன்பது சுமங்கலிக்கு உணவுடன் தாம்பூலம் கொடுக்கலாம். அவ்வப்போது இரத்த தானமும் பண்ணலாம். இரத்த தானமும் பண்ணுவது சிறப்பு. செவ்வாய் தோசை இருக்கிற ஆளு, எங்க வீட்டுல எங்க ஹஸ்பண்டுக்கு செவ்வாய் தோசைங்க, எனக்கு செவ்வாய் தோசை இல்லை, நாங்க நல்லா தானே போகுது அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. நல்லா போனா சந்தோஷம், நல்லா போன அதாவது இந்த இடத்திலே பிரச்சனை இருக்கிறது அப்படின்னு சொல்றது தான் ஜோதிடம். பிரச்சனை இருக்கிற இடத்துல உன்னால தாண்ட முடியும் அப்படின்னா அது பத்தி எந்த கவலையும் எங்களுக்கு இல்லை. பிரச்சனை இருக்கிறதுங்கிறத சுட்டி காமிக்கிறோம். இல்லை இருந்தாலும் நாங்க கல்யாணம் பண்ணுவோம், வாக்கு கேட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்றது மக்களுடைய முடிவு. ஒரு ப்ராப்ளங்களை சுட்டி காட்டுவதுதான் ஜோதிட கடமை. செவ்வாய் தோஷம் இருந்தா செவ்வாய் தோஷம் இருக்கிற ஆளோடு கணவரோட மனைவியோட இணைப்பதுதான் நம்மளுடைய தர்மம், அறம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த செவ்வாய் கூட நிறைய கிரகங்கள் சேர்க்கை பார்வையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பற்றி அப்புறம் அப்புறம் சொல்லலாம். இப்போ செவ்வாய் தோஷம் பற்றி எனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் கடக லக்கணத்துக்கு செவ்வாய் பனிரெண்டிலே இருந்தாலும் அவங்களுக்கு ஆண் புத்திரம் உண்டு. கடக லக்கணத்துக்கு ஐந்து கூடைய செவ்வாய் பனிரெண்டிலே இருந்தால் அவர்களுக்கு குழந்தை உண்டா அப்படின்னு கேட்டால் உண்டு. கண்டிப்பாக ஆண் குழந்தை உண்டு, குழந்தை உண்டு, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ உண்டு அப்படின்னு சொல்றது. அப்புறம் வந்து ஒருத்தர் சொல்றாங்க ஆறிலே செவ்வாய் இருக்கு தோஷம் தானேன்னு. ஆறிலே செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை, தந்தைக்கு அரசாங்க வேலை, இருபத்தி ஏழு வயசுல திருமணம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கருத்து. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.